Experience your dream retirement life for a day.
தமிழ்நாட்டில் பல நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டு எல்லைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டதை அடுத்து சென்னை, நாமக்கல், தூத்துக்குடி, கரூர் ஆகிய மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சிகளில் பணியாற்றி வரும் 81 சுகாதார பணியாளர்கள் தங்களது பணியை நிரந்தரமாக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு நீதிபதி GK Ilanthiraiyan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. சுகாதார பணியாளர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தூத்துக்குடி, நாமக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் இணைக்கப்பட்ட தற்காலிக சுகாதார பணியாளர்கள் 3 ஆண்டுகள் பணி செய்திருந்தால் அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய தகுதியானவர்கள் என்று உயர்நீதிமன்றம் 2015 உத்தரவிட்டதாகவும் அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் 2017ஆம் ஆண்டு உறுதி செய்ததாகவும் தெரிவித்தார். மேலும் நகராட்சி நிர்வாகத்துறை 2019ஆம் ஆண்டு அரசாணை பிறப்பித்து சுமார் 275 பேரின் பணி நிரந்தரம் செய்ததை மேற்கோள் காட்டி அதன்படி சுகாதார பணியாளர்களின் பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும் என வாதிட்டார். மாநகராட்சிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பணி நிரந்தரம் செய்வது தொடர்பான உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து அரசு தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ததாகவும் அந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக அரசு தாக்கல் செய்த பதில் மனுவை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாகவும் தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி தற்காலிக சுகாதார பணியாளர்கள் சிலருக்கு குடிநீர் வடிகால் வாரியத்தில் பணி வழங்கப்பட்டுள்ளதால் 3 ஆண்டுகள் தற்காலிக பணியை முடித்துள்ள மனுதாரர்கள் நிரந்தர பணி பெற தகுதியானவர்கள் என கூறி நகராட்சி நிர்வாகத்தால் 2019ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையின்படி மனுதாரர்களின் பணியை 12 வாரங்களுக்குள் நிரந்தரம் செய்ய உத்தரவிட்டார்.